Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு AbiTv Live நம்ம பார்க்கும்போது நெல்லையில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வாழும் கலை அமைப்பு சார்பில் சுமார் ஒன்றரை கோடி ரூபாய் மதிப்பிலான நிவாரணப் பொருட்களை வழங்கி அதிரடி சேவை செய்துள்ளது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நெல்லையில் வாழும் கலை அமைப்பு சார்பில் நெல்லை, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சுமார் பனிரெண்டு நாட்களாக தொடர்ந்து நிவாரண உதவிகளை மேற்கொண்டு வருகிறது. அதன்படி சுமார் ஒன்றரை கோடி ரூபாய் மதிப்பிலான ஒரு குடும்பத்திற்கு தேவையான அனைத்து அத்தியாவசிய பொருட்களையும் அடங்கிய தொகுப்பினை நிவாரணமாக வழங்கி வருகிறது. அதன்படி நெல்லையில் வாழும் கலை அமைப்பு சார்பில் அதன் அலுவலகத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஒருங்கிணைப்பாளர்கள் மணிகண்டன், ஜெகதீசன் ஆகியோர் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்கி ஆறுதல்களை கூறினார். தொடர்ந்து மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களுக்கும் நிவாரணப் பொருட்கள் வழங்கவும் மேலும் அதிரடியான பல திட்டங்களையும் வகுத்துள்ளதாக அவர் பேட்டியளித்துள்ளார். அந்த பேட்டியை தற்பொழுது பார்க்கலாம்.
வாழும் கலை சார்பாக பத்திரிகையாளர் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், மே சாரி டிசம்பர் பதினேழாம் தேதி மிகப்பெரிய கனமழை காரணமாக திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த பல இடங்களில், குறிப்பாக தென் மாவட்டங்கள்லேயே நிறைய பாதிப்பு ஏற்பட்டது. அதுலேயும் குறிப்பாக திருநெல்வேலி, தூத்துக்குடியில் நிறைய பாதிப்பு ஏற்பட்டது. ஸோ எங்கெல்லாம் இந்த மாதிரி பேரிடர் நடக்குதோ அங்கே பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழும் கலை அமைப்பு தன்னார்வ தொண்டர்கள் உடனே களத்தில் இறங்குவாங்க. அது மாதிரி டிசம்பர் பதினெட்டாம் தேதி மத்தியானத்திலிருந்தே களத்தில் இருக்கிறாங்க. பல்வேறு கிராமங்களுக்கு போய் ஸோ அங்கே என்ன மக்களுக்கு தேவை அப்படின்னு பார்த்துட்டு அவங்களுக்கு தேவையான பொருட்கள், முதல்ல பார்த்தீங்கன்னா உணவு தேவை இருந்தது. ஸோ அந்த மாதிரி நிறைய ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வந்து உணவு முதல்ல கொடுத்தோம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா அரிசி, மளிகை பொருட்கள், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தலையணை, பாய், போர்வை, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துக்கும் பெண்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு, சின்ன குழந்தைகளுக்கு தேவையான உடைகள் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். கிட்டத்தட்ட பன்னிரெண்டு நாட்களாக இந்த சேவை, இன்னைக்கு பன்னிரெண்டாவது நாள் சேவை. இது மூலமாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்கள், அதுலேயும் அந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் ஐந்தாயிரம் குடும்பங்களுக்கு இது வரைக்கும் இந்த உதவி போயிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒன்றரை ஒன்றரை கோடி மதிப்பு பொருட்கள் வந்து அவங்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த சேவை ஆரம்பித்த உடனே தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு அன்பர்கள் வந்து நீங்கள் இது மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு வந்து பண்ண முடியல, ஸோ உங்களோட நாங்களும் கை கோர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்களால முடிஞ்ச பொருட்களும் அவங்களால முடிஞ்ச நன்கொடைகளும் கொடுத்துருக்காங்க. அது மூலமாக இன்னும் பண்ணிட்டு இருக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் நிறைய நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா பயோடா, பிரிசல் கோன், மார்க், கிளிப்டன், இது மாதிரி விஷயங்கள், ஃபென்னர், இது எல்லாமே சேர்ந்து அவங்களும் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய சிஎஸ்ஆர் திட்டத்தின் கீழே வந்து நிறைய உதவிகள் புரிஞ்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொன்னா, திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிற ஒரு ஐந்து கிராமங்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து இன்னைக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இன்னைக்கு கொடுக்க இருக்கிறோம். இதுதான் நம்ம பண்ணிட்டு இருக்க சேவை. ஸோ நிறைய கிட்டத்தட்ட நிறைய வாலண்டியர்ஸ் வந்து இதில் இன்வால்வ் பண்ணி இதில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னும் தூத்துக்குடியிலையும் ஒரு டீம் வந்து இதே மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுதான் நாங்கள் செய்கிறது.
இன்னொரு இன்னொரு ஒரு இன்னொரு ஒரு முக்கிய செய்தி, அதாவது இந்த இவாக்குவேஷன் ஆப்ரேஷன் வந்து எட்டாம் தேதி பதினெட்டாம் தேதியே எங்கள் சென்னையில் இருக்கிற டீம் வந்து பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதாவது நேஷ்னல் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபோர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களோட தொடர்பு வச்சு எந்தெந்த ஊர்லெல்லாம் ம மக்களை வந்து இவாக்குவேட் பண்ணணும் அப்படிங்கிற ஆப்ரேஷனையும் பண்ணி பண்ணிட்டு வந்து பண்ணிட்டு இருந்திருக்கோம்.
இது மாதிரி இனி வரும் காலங்களில் இது மட்டும் மட்டும் இல்லை மட்டும் இல்லாமல் மக்களுக்கு வந்து பேரிடர் நிவாரண பயிற்சி, பொதுவாக வந்து நம்ம வாழும் கலை அமைப்பு பயிற்சி, மூச்சு பயிற்சி மூலமாக மன அமைதி ஏற்படுத்து, உடலை மன ஆரோக்கியத்தை ஏற்படுத்துகிற பயிற்சி நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இது இது வந்து இந்த இரண்டு மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு, குறிப்பாக வந்து குழந்தைகளுக்கு வந்து இந்த பேரிடர் நிவாரண பயிற்சி கொடுக்க இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இளைஞர்கள், இந்த காலத்தில் வந்து நிறைய இளைஞர்கள் இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் யூத் லீடர்ஷிப் ட்ரைனிங் ப்ரோக்ராம், இளைஞர்களுக்கு தலைமை பண்பை வளர்க்கக்கூடிய பயிற்சி, அப்படி ஒரு ஆயிரம் இளைஞர்களுக்கு வந்து கிராமங்களில் அவங்களுக்கு கொடுக்க இருக்கும். இது எல்லாத்தையும் விட என்ன அப்படின்னா, ஒரு அஞ்சு கிராமங்களை தத்தெடுத்து அந்த கிராமத்துடைய ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னு வாழும் கலை அமைப்பு மூலமாகவும் செய்ய இருக்கிறது.
சார், உங்க பேரு, உங்க போஸ்டிங்.
மணிகண்டன் ஒருங்கிணைப்பாளர், திட்ட ஒருங்கிணைப்பாளர்.
ஓகே.